எனக்கு அது தேவை, இது தேவை, இது தேவை, அது தேவை, அது தேவை, தேவை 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 தேவைன்னு தேவைகளின் பட்டியல்கள் எக்கச்சக்கமா இறைவன்கிட்டயோ பிரபஞ்சத்திட்டையோ சக மனிதர்கள்ட்டையோ எனக்கு அது தேவை, இது தேவை, இது வேணும், அது வேணும், இது வேணும், தேவை தேவை தேவை, I need அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பின்னால என்ன இருக்குன்னா நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, இந்த விஷயம்லாம் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறத பஞ்சப்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, பஞ்சமா பேசுறான்டா, அவச்சொற்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவலமான சொற்கள். அந்த சொற்களை தான் நம்ம மறைமுகமா நீட் அப்படிங்கிற தேவை அப்படிங்கிற கருத்துல நாம இங்க பேசிட்டு இருக்கிறோம். நிறைய யூனிவர்ஸ்டையும் நம்ம அதை தான் பேசுறோம். universe பார்க்கும், இது என்ன, இது எப்ப பார்த்தாலும் தேவை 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 தேவை, வேணும் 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 வேணும்ட்டே இருக்கா அப்படின்னா அந்த நெகட்டிவான ஒரு எனர்ஜியை தான் universe நம்ம அனுப்பிச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். இதன் மூலம் நாம எந்த உணர்வை, எந்த வைப்ரேஷனை யூனிவர்ஸ்ட்டை கடத்துறோம்னா, என்கிட்ட இல்லை, ஏக்கமா இருக்கேன், எனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தான் அங்கே அனுப்புகிறோம். அதாவது என்னை சுற்றிலும் நல்ல நண்பர்கள் அன்போடு இருக்கணும் தேவை அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் நட்புணர்வோடு இருக்கணும், இல்லைன்னு அர்த்தம். எனக்கு தினமும் 3 வேளையும் உணவு கிடைக்கணும், இல்லைன்னு அர்த்தம். எனக்கு நகைகள் வேணும், இல்லைன்னு அர்த்தம். யூனிவர்ஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறது இல்லாதவங்க தானே கேட்பாங்க, எனக்கு தேவை தேவை வேணும் வேணும்னு. அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷனை தான் நம்ம யூனிவர்சிட்டியும் சரி சக மனிதர்கள்ட்டையும் நாம செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு பதிலாக வேற என்ன செய்யலாம்? பிரபஞ்சத்திட்ட, இந்த பிரபஞ்சத்துல எக்கச்சக்கமான நமக்கு தேவையான விஷயங்கள் அளவற்று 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 இன்ஃபினிட்டியா நிறைய இருக்கு. எனக்கு நல்ல பிள்ளைகள் வேணும், கிடைக்கும். எனக்கு தங்க நகைகள் வேணும், இருக்கு. நம்ம கேட்குற எல்லா விஷயங்களும், நல்ல வேலை வேணும், நல்ல மதிப்பெண் வேணும், நல்ல மகிழ்ச்சி வேணும், எனக்கு ஆரோக்கியம் வேணும், அது வேணும், இது வேணும், இது வேணும், எல்லாமே இருக்கு. ஆனா அதை அக்சஸ் பண்ணணும்ல, அசஸ் பண்ணணும். அதை அக்சஸ் பண்றதுக்கு நம்ம சில வார்த்தைகளை நம்ம மாற்றித்தாங்கணும். நாம எல்லாரும் என்ன செய்யறோம்னா, நம்ம கிட்ட இல்லாத ஒன்று வெளியில யார்கிட்டயோ இருக்கு, அவங்கள பார்த்து ஏக்கத்தோடு எனக்கு அது தேவை, எனக்கு அது தேவை, எனக்கு இது தேவை தேவை, எனக்கு அது தேவைன்னு ஏக்கத்தோடு ஏக்கத்தோடு கேட்கிறோம், ஏக்கத்தோடு பார்க்கிறோம், ஏக்கத்தோடு கேட்கிறோம். பொறாமை உணர்வு பல பேர்ட்ட இருக்கு.
அப்படி கேட்கும்போது நிச்சயமா பிரதிபலிக்கிறது, நாம பிரதிபலிக்கிறது நெகட்டிவ் எனர்ஜியை பிரதிபலிக்கிறோம். ஒத்தவை ஒத்தவற்றை மட்டுமே ஈர்க்கும். ஒரே மாதிரியான எண்ணங்கள் அதே மாதிரியான எண்ணங்கள் கொண்டதுதான் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நாம மாற்ற வேண்டியது சில வார்த்தைகளை மட்டும்தான். நாம செய்ய வேண்டியது சில மன எண்ணங்களை, அந்த வைப்ரேஷனை கொஞ்சம் மாற்றணும், அவ்வளவுதான். ஒத்தவை ஒத்தவற்றை மட்டுமே ஈர்க்கும். நாம எந்த எண்ணங்களை வெளியே அனுப்புறோமோ அதே எண்ணங்கள் அதே விளைவுகள் தான் நமக்கு வந்து சேரும். தேவைங்கிற வார்த்தைக்கு பதிலா வேற என்ன வார்த்தையை யூஸ் பண்ணலாம்? நீட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக என்ன வார்த்தையை யூஸ் பண்ணலாம்? I have, என்னிடம் உள்ளன, என்னிடம் உள்ளன, என்னிடம் உள்ளது, என்னை சுற்றி உள்ளது, எனது வீட்டிற்குள் உள்ளது. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் முறையாக நம்ம சாப்பிட்டு இருந்தோம்னா உணவு இருக்கிறது, போதுமான அளவு உணவு இருக்கிறது. அப்படின்னா நிறைவு. என்கிட்ட நான் அணியக்கூடிய வகையில் தங்க நகைகள் என்கிட்ட இருக்கு. நான் சென்று வரக்கூடிய வகையில் என்கிட்ட கார் இருக்கு. சென்று வரக்கூடிய வகையில் என்கிட்ட பைக் இருக்கு. நான் இருக்கிற வகையில் எனக்கு ஒரு வாடகை வீடோ இருக்கிற வீடோ ஏதோ ஒரு வீடு இருக்கு. என்னை சுற்றி நல்ல மனிதர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. நல்ல மனிதர்கள் இருப்பாங்களா இல்லையா? இல்லையா? எனக்கு நல்ல ஒரு வேலையில இருக்கேன், நான் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்ல ஸ்கூல்ல நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நல்ல விஷயங்களை பிரபஞ்சத்திட்ட நமக்கு சொல்ல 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 அது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். தேவை அப்படிங்கிறதுக்கு பதிலா, நீட் அப்படிங்கிறதுக்கு பதிலா I have, என்னிடம் உள்ளவை, என்கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பிரபஞ்சத்தை சொல்லும் பொழுது இன்னும் அளப்பரிய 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 நல்ல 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 விஷயங்களை பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். <laughs> பிரபஞ்சத்திடமும் இறைவனிடமும் சக மனிதர்களிடமும் நாம நமக்குள்ளேயும் நல்ல வைப்ரேஷனை தான் பரப்புறோமா? நல்ல வார்த்தைகளை தான், நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார்ல ரஜினிகாந்த், அந்த மாதிரி நல்லா இருக்கேன் அப்படிங்கிற நல்ல வார்த்தைகளை நம்ம சொல்ல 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 இன்னும் நல்ல விஷயங்கள், இன்னும் நல்ல விஷயங்கள், இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நாம அனுப்புற விஷயங்கள், நாம் அனுப்புற வைப்ரேஷன், அதிர்வுகள் நல்ல அதிர்வுகளாக இருக்கட்டும். ஏக்கம், பொறாமை, இல்லை என்ற வார்த்தை, நெகட்டிவான வைப்ரேஷன் இதெல்லாம் அனுப்பாம நல்ல வைப்ரேஷனா நாம் அனுப்புனோம்னா ரொம்ப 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 நல்ல நல்ல விஷயங்கள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஈர்த்து அழகாக அன்போடு மகிழ்ச்சியோடு வாழணும். வாழ்க வாழ்க வாழ்க.